மிஸ்டர் பீன் என்ற புகழ்பெற்ற நடிகர் ரோவன் அட்கின்சன் தன்னுடைய குடும்பத்தினர் ஒரு தனியார் விமானத்தில் கென்யாவில் உள்ள மொம்பாசாவிலிருந்து நைரோபிக்கு பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக விமானி மயக்கமடைந்தார். சுமார் நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு மீட்டர் உயரத்தில் விமானம் தரையை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருந்த பொழுது விமானம் ஓட்டிய அனுபவம் ஏதுமே இல்லாத போதிலும் ரோவன் விமானத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தார். அவருடைய மனைவி சுனேத்ரா விமானியை உலுக்கியும் அவருடைய முகத்தில் தண்ணீரை தெளித்தும் அவரை எழுப்ப தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அதே நேரத்தில் ரோவன் விமானத்தை இயக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். நல்ல வேளையாக சில நிமிடங்களுக்கு பிறகு விமானிக்கு நினைவு திரும்பியது. அவர் விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கினார். ஒரு மின்சார பொறியாளராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய ரோவன் நகைச்சுவை நடிகராக பரிணமித்து இன்று ஒரு உயிரை காப்பாற்றிய வீரராகவும் அவர் திகழ்கிறார். ஒரு குறிப்பிட்ட துறையில் நீங்கள் வல்லுநராக இருக்கலாம். ஆனால் கடவுள் நினைத்தால் உங்களை எந்த துறையில் வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் பயன்படுத்த முடியும். மற்றவர்கள் தேவையோடு இருக்கும்போது கடவுளிடம் ஞானம் கேட்டு உங்களால் ஆனதை செய்ய ஆயத்தமாயிருங்கள். ஆபத்தில் இருக்கும் பல உயிர்களுக்காக கடவுள் உங்களை பயன்படுத்த முடியும். ஆசா தன்னுடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனாகிலும் பலமற்றவனாகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். தேவன் அவனுக்கு அற்புதமாக உதவி செய்து வெற்றியும் கொடுத்தார். உலகில் இருப்பவனிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர் என்பதுதான் பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் சத்தியம். என்ன பயப்படாமல் இருப்போமா?